ஒரு கிலோ அரிசி முன்னூத்தி நாற்பது ரூபா, ஒரு லிட்டர் பால் இருநூத்தி இருபத்தி நாலு ரூபா. கதற பாகிஸ்தான் மக்கள். இந்தியாவோட அண்டை நாடான பாகிஸ்தான் எல்லை தாண்டின பயங்கரவாதத்தை ஊக்குவிச்சு தொடர்ந்து இந்தியாவுக்கு கொடைச்சல் கொடுத்துட்டு வருது. எல்லை தாண்டின பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய பாகிஸ்தான் தன்னோட சொந்த மக்களோட நிலைமைய ஒருபோதும் கவனிச்சதே கிடையாது. இதோட விளைவு அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காம லட்சக்கணக்கான மக்கள் தவிச்சிட்டு வராங்க. கோடிக்கணக்கான மக்கள் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாத நிலையில இருக்கிறப்போ பாகிஸ்தான் இந்தியா கூட போற ஆரம்பிச்சா அதோட பொருளாதார நிலைமை ரொம்ப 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 மோசமடைஞ்சிரும் அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை. கடந்த சில வருஷங்களாவே பாகிஸ்தான் கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிச்சிட்டு வருது. அந்த நாட்டுல அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம் பல மடங்கு உயர்ந்திருக்கு. இதன் காரணமா லட்சக்கணக்கான மக்கள் மூணு வேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு வராங்க. உதாரணமா பாகிஸ்தான்ல ஒரு கிலோ சிக்கன் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகுது. அரிசி ஒரு கிலோ முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. ஒரு டஜன் முட்டையோட விலை முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய், ஒரு லிட்டர் பாலோட விலை இருநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படின்னு விற்பனை செய்யப்படுது. பாகிஸ்தானை சேர்ந்த சுமார் பத்து மில்லியன் மக்கள் மூணு வேளை உணவு கிடைக்காம தவிச்சிட்டு வரதா ஒரு அறிக்கை சொல்லுது. இப்படி பல்வேறு பொருளாதார சவால்களுக்கு மத்தியில சிக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்தியா கூட போற ஆரம்பிக்கிறது பொருளாதார ரீதியா மேலும் சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். உலக வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி ஏற்கனவே பாகிஸ்தான்ல வேளாண்மை கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க பெரும்பாலும் நெல் அப்புறம் சோளம் விளைவிக்கப்பட்ட நிலையில காலம் தவறின மழை, வறட்சி மாதிரியான விஷயம் காரணமா விவசாயம் சரிவடைஞ்சிருச்சு. இதனால இதனால ஏற்கனவே அங்க உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை நிலவுது. பாகிஸ்தான் அரசு வெளிநாடுகள்ல இருந்து தான் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையில இருக்குது. அதுக்கும் போதிய அளவிலான வெளிநாட்டு பணம் கையிருப்பு பாகிஸ்தான் அரசு கிட்ட இல்ல. அதன் காரணமா நடப்பாண்டுல மட்டும் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமான பாகிஸ்தான் மக்கள் கடுமையான உணவு பஞ்சத்துல சிக்கி தவிப்பாங்க அப்படின்னு உலக வங்கியோட அறிக்கை சொல்லுது. குறிப்பா வேளாண்மையை சார்ந்து இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தவிர பாகிஸ்தானோட பணவீக்க விகிதம் பல மடங்கு உயர்ந்திருக்கு. உருளைக்கிழங்கு, தக்காளி, காய்கறிகள் அப்புறம் பழங்கள் இந்த மாதிரியான விஷயங்களோட விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறதால சாமானிய மக்களால மூணு வேளை உணவு அப்படிங்கிற தேவையை கூட பூர்த்தி செஞ்சுக்க முடியாத நிலையில இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பாகிஸ்தான் எல்லை தாண்டின பயங்கரவாதத்தை தூண்டி விடுது. போன இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீர் பஹல்காம் பகுதியில பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினதுல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா பாகிஸ்தான் மேல ராஜாங்க ரீதியிலான பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்துட்டு வருது. இது இரு நாட்டு உறவுலையும் பெரிய விரிசலை ஏற்படுத்திருச்சு. பிரதமர் நரேந்திர மோடி இந்த தாக்குதலுக்கு காரணமா இருக்கிறவங்க கடுமையான விளைவுகளை எதிர்கொள்வாங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
ஏற்கனவே பாகிஸ்தான் அரசாங்கம் உள்நாட்டிலேயே அரசியல் அழுத்தம், பொருளாதார சிக்கல், மக்களோட அதிருப்தி அப்படின்னு பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கும்போது இப்போ இந்தியாவோட நடவடிக்கைகளும் பாகிஸ்தான் அரசுக்கு பெரிய பிரச்சனையா உருவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரையிலான காலகட்டத்துல மட்டும் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருந்து நானூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான பொருட்களை இறக்குமதி செஞ்சிருக்கு. இது நேரடி வர்த்தகம். மறைமுகமா நடந்த வர்த்தகத்தோட மதிப்பு பத்து பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா மருந்து, சர்க்கரை மாதிரியான பொருட்கள் எல்லாம் இந்தியாவில இருந்து தான் பாகிஸ்தானுக்கு போகுது. அது மட்டும் இல்லாம சில உணவுப் பொருட்கள் இந்தியாவில இருந்து துபாய், சிங்கப்பூர் இந்த மாதிரியான நாடுகளுக்கு போய் அதுக்கு பின்னாடி அங்கிருந்து பாகிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்படுது. இப்போ இந்தியா பாகிஸ்தான் கூட எல்லா வகையிலான வர்த்தக உறவையும் ரத்து செஞ்சிருக்கிறதால பாகிஸ்தான்ல பெரிய அளவிலான உணவு பஞ்சம் ஏற்படும். சிந்து நதி ஒப்பந்தத்தையும் மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்கு. இது மூலமா இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய நீர் தடுக்கப்படுது. இதனால பாகிஸ்தான்ல விவசாயம் பாதிக்கப்படும். பஞ்சாப் அப்புறம் சிந்து இந்த மாநிலங்கள்ல வறட்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இது பாகிஸ்தான்ல வேளாண்மைய பெருமளவு பாதிக்கும். பசியாலேயே பல பேர் உயிரிழக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான்ல பணவீக்க விகிதம் இருபத்தஞ்சு சதவீதமா உயர்ந்திருக்கு. இது மூலமா ஆசியாவிலேயே அதிகபட்ச பணவீக்கம் கொண்ட நாடு அப்படின்னு பாகிஸ்தான் பெயர் பெற்றிருக்கு. பணவீக்கம் உயர்ந்துட்டு வர்றது, உணவு பாதுகாப்பின்மை, பொருளாதாரம் சரிவடைஞ்சிட்டு வர்றது, இந்தியா கூட எல்லை மோதல்கள், அப்புறம் ஏற்கனவே வெளிநாடுகள்ல வங்கியில இருக்கக்கூடிய கடன், இப்படி இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில பாகிஸ்தான் இந்தியா கூட போர்ல ஈடுபட்டா போருக்காகவே அது பல மடங்கு பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது பாகிஸ்தானை சேர்ந்த சாமானிய மக்களை மேலும் பாதிப்புக்குள்ளாக்கும். பாகிஸ்தான் இருபத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பணத்தை வெளியில கடனா வாங்கி வச்சிருக்கு. அந்த நாட்டோட வெளிநாட்டு நாணய கையிருப்பு வெறும் எட்டு பில்லியன் டாலரா தான் இருக்கு. இந்த இந்த எட்டு பில்லியன் டாலர்களை வச்சுக்கிட்டு அடுத்த ஒன்றரை மாசங்களுக்கான இறக்குமதிக்கு மட்டுமே பாகிஸ்தானால செலவிட முடியும். சர்வதேச நாணய நிதியமான I M F Pakistan அமைதியை நிலைநாட்ட வேண்டும், பிராந்திய ரீதியா போர் இந்த மாதிரியான எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு நிபந்தனைகளை விதிச்சுதான் பல மில்லியன் டாலர்கள் உதவிய வழங்கியிருக்கு. ஏற்கனவே பாகிஸ்தான் இந்தியா கூட போர்ல ஈடுபட்டா I M F வழங்க வேண்டிய பணம் நிறுத்தி வைக்கப்படும். இப்படி பல்வேறு நெருக்கடியில சிக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்தியா கூட போர்ல இறங்கினா பொருளாதார ரீதியாவும் பசி பஞ்சம் அப்படின்னு லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுக்க வேண்டிய நிலைக்கு போயிடும்.